Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹேர் டை. இந்த ஹேர் டையை போடுறேன்னா இளநரை முதுநரை ரெண்டையுமே போக்கக்கூடியது, முடி உதிர்வு பிரச்சனை முற்றிலும் தீரக்கூடியது. இது வந்து ஒரு டைம் போட்டாலே ஒரு மாதம் வரைக்குமே உங்களோட நரைமுடி கருமையாகவே இருக்கும். இதில் வந்து போடுற ரெண்டு பொருள் தான் நம்மளோட முடி வந்து கருமையாகவே இருக்கிறதுக்கு உதவுது. இது எல்லாமே இயற்கையான பொருள்கள் தான் இதில் ஆட் பண்ணுறோம். இதை போடுறதுனால உங்களுக்கு சைடு எஃபெக்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வராது. இந்த ஹேர் டையை இது மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், அது என்ன பொருள்னு நம்ம நம்ம எப்படி இந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம இப்போ பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு அஞ்சு கிராம்பு எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம தட்டி பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த கிராம்பை வந்து நம்ம அந்த இஞ்சி பூண்டு தட்டுற அந்த கல்லில் தட்டினாலே போதும். இந்த அளவு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்திருக்கோம், சில்வர் பாத்திரம், அதில் நம்ம போட்டுடலாம். அடுத்தது நம்ம இதில் எடுத்துருக்கிறது டீ தூள் தான் எடுத்திருக்கோம். இது வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் டீ தூள் சேர்த்துக்கலாம். எந்த டீ தூளாக இருந்தாலும் சரி. அடுத்தது நம்ம இதில் காஃபி பொடி சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட எந்த காஃபி பொடி இருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். அது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் காஃபி பொடி சேர்த்துடலாம். அடுத்தது நம்ம இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணியை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிக்க விடலாம். அது ஒரு டம்ளர் தண்ணி வந்து அரை டம்ளர் தண்ணி வர வரைக்கும் கொதிக்க விட்டுட்டு அப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அந்த டீயை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். அடுத்து இதில் யூஸ் பண்ணுறது வந்து மருதாணி இலை, அப்புறம் கருவேப்பிள்ளை, செம்பருத்தி, அதுக்கப்புறம் சங்குப்பூ, அதுக்கப்புறம் வந்து முருங்கை இலை, அப்புறம் கரிசலாங்கண்ணி, நெல்லிக்காய், அப்புறம் கங்கா துளசி, வேப்பிள்ளை, இது எல்லாமே சேர்த்துன பொடி தான் இந்த பொடி. இந்த ஹென்னா மிக்சரை வந்து நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறோம். உங்களுக்கு வேணுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். நாங்கள் WhatsApp Number கொடுத்துருக்கோம். இதில் போடுற எல்லா இன்க்ரீடியன்ஸுமே உங்களோட முடியை வந்து நல்லா கருமையாக்கிறதுக்கும் நல்ல ஹெல்த்தி ஆக்கிறதுக்கும் உங்களோட முடியை நல்லா சைனிங்காக கருப்பாகிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இப்போ நம்ம ஒரு இரும்பு கடாய் எடுத்திருக்கோம். இந்த இரும்பு கடாயை யூஸ் பண்ணுறதுனால நம்மளோட முடிக்கு நல்ல அயன் கிடைக்குது. அதுக்கு தான் அதோட கருமைத்தன்மையும் அதிகமாகுது. இப்போ இந்த பொடியை வந்து நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட இது இல்லைன்னா நீங்கள் வெறும் மருதாணி பொடி கூட இதில் எடுத்துக்கலாம். இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இப்போ நம்ம அந்த டீ டிகாசன் வச்சோம்ல, அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த பொடி இதில் எல்லாம் சேர்த்துறதுனால நம்மளோட முடி வந்து நல்லா சைனிங்காகவும் நல்லா கருமையாக வளர இது உதவுது. அடுத்த பொருள் வந்து கத்தா தான் நம்ம எடுத்திருக்கோம். இது நாட்டு மருந்து கடைகளில் இப்படி கிடைக்கும். உங்களுக்கு பொடியாக கூட கிடைக்கும். இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் இது மாதிரி விற்கிறாங்க. நான் இதையே வாங்கிட்டு வந்தேன். இது வந்து கயிறுன்ற மரத்துலேருந்து நாற்பது அடி உயரத்தில் வளர்கிற ஒரு கடினமான மரம். அதோட சாறில் இருந்து தான் நம்மளுக்கு இந்த கத்தா கனிமம் வந்து நம்மளுக்கு கிடைக்கிது. இது வந்து சைடு எஃபெக்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வராது. இதை போடுறனால உங்களோட முடி வந்து கருமையாகவே இருக்கும். இது பார்த்தா களிமண் மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம ஒரு கல் வச்சு தட்டிட்டாலே அது நல்லா உதிர்ந்துடும். அதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு பொடி வேணுனாலும் இது நாட்டு மருந்து கடை கடையில் கிடைக்கும். இது வந்து எப்படி இருக்கும்னு காட்டுறதுக்காக நான் இந்த கத்தாவை வாங்கிட்டு வந்தேன். இது வந்து இப்படி தான் இருக்கும். இதை வந்து நம்ம வீட்டிலேயே மிக்சி ஜாரில் பொடி பண்ணிக்கலாம். ஒரு மண் மாதிரி இருக்கும், நல்லா களிமண் எப்படி இருக்கோ அது மாதிரி இருக்கும். அதை நம்ம தட்டிட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிருச்சு. இருந்தாலும் நம்ம வந்து இதை வந்து ஜல்லிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப நைஸாக கிடைக்கும். உங்களுக்கு இது மாதிரி செய்யறதுக்கு கஷ்டம்னா நீங்கள் பொடி கூட விற்கும், அதை நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து நம்மளோட முடியை வந்து கருமையாக வைக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. நம்மளோட நரைமுடி வந்து கருமையாகவே இருக்கிறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இப்போ பாருங்கள், நம்ம எல்லாமே ஜல்லிச்சு எடுத்துட்டோம். இந்த அளவு வந்திருக்கு. இப்போ இந்த கத்தா பொடியை வந்து நம்ம ஒரு ஸ்பூன், அதாவது சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். மருதாணி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்திருக்கோம். அதுக்கு இந்த கத்தா பொடி வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம இன்னும் அந்த டீ இருக்குது, அந்த டீயை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். கட்டியே இல்லாத மாதிரி நல்லா நம்ம பேஸ்ட்டு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடி ஒரு நைட் நல்லா அப்படியே ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம அடுத்த நாள் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம இந்த டீ டிகாசன் இன்னுமே இருக்குது, அதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாளைக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு நைட் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. நல்லா அதோட கலரே பாருங்கள் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது இதில் வந்து நம்ம அவரி பொடி தான் சேர்த்த போகிறோம். இந்த கத்தா பொடியும் அவரி பொடியும் சேர்த்ததுனால தான் உங்களுக்கு வந்து முடி வந்து நல்ல கருமையாக ஒரு மாதம் வரைக்குமே இருக்கும். இந்த அவரி பொடி மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த டீ டிகாசன் இருக்குல்ல, அதை நல்லா கொஞ்சம் சூடுபடுத்திட்டு சூடாகவே இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த அவரி பொடி இதோட சேர்த்துன உடனேயே நம்ம சீக்கிரம் நம்ம தலையில் அப்ளை பண்ணிக்கணும். இது எல்லாம் சேர்த்தும் போது உங்களோட முடி நல்லா சைனிங்காகவும் இருக்கும், நல்ல கருமையாக வளர்கிறதுக்கும் முடி உதிர்வு பிரச்சனையும் தீரும். இதில் வந்து கெமிக்கல் எதுவுமே இல்லை. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வந்து சைடு எஃபெக்ட் வராது. இப்போ நம்ம வேறு பவுலுக்கு மாற்றிட்டோம். இப்போ நரைமுடிகளில் நம்ம எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். பாருங்கள், அது கொஞ்சம் போல் எடுத்துகிட்டு நீங்கள் க்ளவுஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லாட்டி ப்ரஷ் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கைகளையே அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து கெமிக்கல் இருந்தால் தான் நம்ம கைக்கு ஏதாச்சும் சைடு எஃபெக்ட் வரும். இது வந்து எல்லாமே இயற்கையானது, அதனால் நீங்கள் கைகள்லையே அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள், நரைமுடி இருக்கிற இடத்துல ஃபுல்லுமே நீங்கள் முடி ஃபுல்லுமே அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு நரைமுடி பிரச்சனையும் வராது. நரைமுடி வந்த நரைமுடி இது மாதிரி போட்டு நம்ம சரி பண்ணிக்கலாம். திரும்பி உங்களுக்கு நரைமுடி வராது. இதை இது மாதிரி நம்ம இயற்கையாக யூஸ் பண்ணுறது நல்லது. பாருங்கள், ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒன் ஹவர் ஊற வச்சுட்டு அப்புறம் வாஷ் பண்ணிக்கலாம்.
நார்மல் வாட்டரில்.
நீங்கள் சீயக்காய் ஷாம்பு போட வேண்டாம். இது போடுறதுக்கு முன்னாடியே உங்கள் தலை நல்லா ட்ரையாக இருக்கணும், எண்ணெய் பிசுக்கு இருக்கக்கூடாது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டு கிடைக்கும். Thank you.